இந்த பொருள் நம்ம வீட்டுல கண்டிப்பாக இருக்கணும். எத்தனையோ பொருட்கள் வெவ்வேறு கோணத்தில் இருந்தாலும் இந்த ஒரு பொருள் நம்மிடம் இருப்பதினால் கெட்ட சக்திகள் நம்மிடம் வராமல் இருக்கும் மற்றும் கண் திருஷ்டிகள் பெரிதும் நம்மை அண்டாமல் தடுக்கும் அப்படிங்கிற விஷயம் கண்டிப்பாக உண்டு. அது என்ன அப்படின்னா சுண்ணாம்பு. சுண்ணாம்பு அப்படிங்கிறது அந்த காலங்களில் சுண்ணாம்பு அடிக்காத வீடுகளே இருக்காது அப்படின்னு சொல்லலாம். சிறு சிறு பூச்சிகள் வராது. வீட்டில் அலங்காரமாகவும் வெள்ளை நிறமாக முதலில் இருக்கும். வீடு என்றாலே வெள்ளை அப்படிங்கிற நிறம் ரொம்ப ரொம்ப முக்கியமாக கருதப்படுகின்றது. இப்பொழுதெல்லாம் கலர் கலராக பெயிண்ட் அத்தனையும் அடிப்பதினால் அந்த வெள்ளை அப்படிங்கிறது காணாமல் போய்விட்டது. ஆனாலும் அந்த சுண்ணாம்பு அப்படிங்கறது அடிக்கிறதுனால நிறைய நன்மைகள் இருந்தது, இப்பொழுது கிடையாது. சுண்ணாம்பு கால்சியம் அப்படின்னு அனைவருக்கும் தெரியும். அந்த கால்சியம் உடம்புக்கு எவ்வளவு நல்லதோ அதே போன்றுதான் வீட்டுக்கும் அது ரொம்பவே நல்லதாக இருக்கும். அந்த சுண்ணாம்பு நம்மால் அடிக்க முடியாவிட்டாலும் சுண்ணாம்பு ஓரளவு கொஞ்சமாவது வாங்கி நீங்க அதை ஒரு டப்பால போட்டு திறந்த நிலையில் நீங்க உங்க வீட்டுல ஏதாவது ஒரு இடத்துல வச்சு பயன்படுத்தினாலும் படுத்தாவிட்டாலும் உங்க வீட்டுல இருக்கணும் கண்டிப்பாக. அது வடகிழக்கை சார்ந்து இருந்தால் ரொம்பவே நன்றாக இருக்கும்.